எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நினைத்த ஆசை நிறைவேறுவதற்கு உண்டான ஒரு எளிமையான தாந்திரீக பரிகார முறையை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். நம்மில் பல பேருக்கு ஏதாவது ஒரு ஆசை நிறைவேற வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு எண்ணம் இருக்கும். அந்த ஆசை நிறைவேறுவதற்கு நாம் கடுமையான உழைப்பினை கொடுத்தாலும் கூட அந்த ஆசை நிறைவேறுவதில் சற்று தாமதம் ஏற்படும். அந்த தாமதத்தை உடைத்தெறிந்து உங்களுக்கான அந்த காரியம் விரைவாக வெற்றியடைய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிட்டும். இதை எங்க செய்யலாம்? வீடுகளில் செய்யலாம். உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலே முருகப்பெருமானுடைய படம் ஒன்றை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அவ்வாறு வாங்கி வச்சுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நாலு டு ஆறு இந்த நேரத்துல முருகப்பெருமானுடைய படத்துக்கு நேராக ஒரு தீபம் ஏற்றி சிகப்பு அரளி பூக்களால் முருகப்பெருமானுடைய படத்தினை அலங்கரித்து முருகப்பெருமானிடம் மனதார உங்களுடைய ஆசைகளை வேண்ட வேண்டும். அது எந்த ஆசையா இருந்தாலும் பரவாயில்லை. இப்படி வேண்டும் போது சரவணபவ மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே உங்களுடைய காரியங்கள் என்ன என்பதை மனதில் நினைத்தபடி நீங்கள் செய்யலாம். இப்படி தொடர்ந்து இருபத்தி ஏழு வாரங்கள் நீங்கள் செய்ய என்ன ஆசை நினைத்தாலும் அந்த ஆசை கட்டாயம் நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். வேண்டிய சொத்துக்கள் கிட்டும், வீடுகளில் சந்தோஷம் நிகழும், வீட்டில் அல்லல்ல குறையாத அளவுக்கு செல்வம் கிட்டும். இந்த சிகப்பு அரளி தாந்திரிகம் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த செவ்வரளி பூக்களால முருகப்பெருமானை அர்ச்சித்து உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கட்டாயம் நல்ல பலன் நிச்சயம். நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாத இடத்தில் கடவுள் இருக்க மாட்டார். நிச்சயமா நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுடைய காரியம் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம். இதை பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் செய்தாலே போதுமானது.